14ஆம் தேதியே வந்து கேஸை ஃபைல் பண்ணி 16ஆம் தேதி இந்த கேஸை வந்து கிளப் பண்ணி இமீடியட்டா இந்த வகுப்பு சட்டத்துக்கு எதிராக சிங்வி அவர்களை, அபிஷேக் மனு சிங்வி அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு வித்தின் 2 டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 16 அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை வந்து இஸ்லாமிய தோழர்களுக்காக நம்ம வந்து முன்முயற்சி பண்ணோம். அதோடைய வெற்றி தான் இன்றைய நாள். நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்குமெண்ட் நடந்துச்சு. நேற்று வந்து கவனிச்சிருப்பீங்க, திரு மதிப்பிற்குரிய சீனியர் கவுன்சில் கபில் சிபல் அவர்களும் மதிப்பிற்குரிய எங்களுடைய கவுன்சில் சீனியர் அபிஷேக் மனு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வாதம் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அவர்களோடு சேர்ந்து பல சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து தன்னுடைய நிலையை வந்து எடுத்துரைத்தாலும் இன்றைக்கு வந்து முதல் முறையாக அரசியலமைப்பு வந்து காக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு முதல் முறையாக நடந்த பெரிய டிஸ்கஷன்ல இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே, அதாவது வக்ஃபுடைய சொத்துக்கள் வந்து முன்னாடி எப்படி வந்து பராமரிக்கப்பட்டதோ அதே மாதிரி வந்து பராமரிக்கப்படும். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து எந்த விதமான சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. துஷாந்த் மேத்தா அவர்கள், அரசு தரப்பினர்கள் துஷாந்த் மேத்தா அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில், ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணும் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் இது ஒரு இன்ட்ரீம் ஸ்டே மாதிரி வந்து கொடுத்திருக்கிறாங்க.